காவிரி பிரச்சனையை வந்து ரெண்டு மாநில மக்களுக்குமே சரியா போதிக்கப்பட்டிருக்கா? இந்த பிரச்சனை குறித்தான உண்மை தன்மையை
கர்நாடக மக்கள் வந்து இன்னைக்கு அதை எப்படி புரிஞ்சிருக்காங்கன்னா, காவிரி கர்நாடகத்திற்கு மட்டுமே சொந்தம். நாம விரும்பினா, நாம வந்து அனுதாபப்பட்டால், நாம பரிதாபப்பட்டு கரிசனத்தோட நாம நினைச்சா கொடுக்கலாம் மற்றவங்களுக்கு, இல்லைன்னா அது வந்து கொடுக்க முடியாது.
சுருக்கமாக பிச்சை பிச்சை கொடுக்கிற மாதிரி
அந்த மனநிலை அங்க வளர்த்தெடுக்கப்பட்டிருக்குது.
ம்
இன்னொரு மனநிலை என்னன்னா, எங்களுக்கே தண்ணி இல்ல, கர்நாடகத்திற்கே தண்ணி இல்ல அப்படிங்கிற ஒரு சிந்தனை அந்த மக்களுக்கு ஊட்டப்பட்டிருக்குது.
ம் ம் ம்
இதுல உண்மை என்னன்னா, காவிரி என்பது கர்நாடகத்திற்கு மட்டுமே சொந்தமான ஒரு ஆறு கிடையாது.
ம்
அதனுடைய அமைவிடம், அது ஓடக்கூடிய அந்த போக்கு, இந்த சூழலியல், நிலவியல் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது, அதனுடைய வரலாற்று தொடர்ச்சி எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது காவிரி தமிழ்நாட்டிற்கு சொந்தம், கர்நாடகாவுக்கு சொந்தம், கேரளாவுக்கு சொந்தம், புதுவைக்கு சொந்தம்.
ம்
4 மாநிலமும் அந்த நீரை உரிமை கொண்டாட முடியும். அதுதான் அதனுடைய போக்கு. கர்நாடக மக்கள் எப்படி அதுல வந்து நம்ப வைக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னா, நமக்கே தண்ணி இல்லை அப்படின்னு. கர்நாடகத்துல தண்ணி இல்லையான்னு கேட்டா தண்ணி இல்லதான், உண்மைதான்.
ம் ம்
அவங்களுக்கு தண்ணி தேவையான்னு கேட்டா தண்ணி தேவைதான்.
ம்
அங்கேயும் விவசாயிகள் தற்கொலை நடக்குதான்னு கேட்டா விவசாயிகள் தற்கொலை நடக்குது.
ம்
ஏன் நடக்குது? அது காவிரி என்பதனால் அல்ல.
ம்
அங்க வந்து இன்னைக்கு நகரமயமாக்கலின் விளைவாக கர்நாடக மாநிலத்திலும் தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கிறது.
ம்
ஒரு மிகப்பெரிய அளவுக்கு கட்டிடங்களை கட்டுவது, ரியல் எஸ்டேட், இந்த தொழிற்சாலைகளை பெருக்குவது என்று தண்ணீரை பற்றாக்குறை ஆக்கக்கூடிய நிகழ்வுகள் அங்க நடந்துட்டு இருக்குது. அப்ப அந்த காரணங்களை எல்லாம் முற்றாக மறுத்துவிட்டு தமிழ்நாட்டிற்கு தண்ணி கொடுப்பதனால தான் கர்நாடகால தண்ணி பஞ்சம் என்கிற ஒரு தவறான கருத்துருவாக்கத்தை கர்நாடக அமைப்புகள், அரசியல் கட்சிகள் திட்டமிட்டு அந்த மக்களுக்கு ஊட்டி கொண்டிருக்கிறார்கள்.
ம்
அந்த மக்களும் அதை நம்புறாங்க.
ம்
ஆனா பிரச்சனை என்னன்னா, இப்ப ரெண்டு மாநிலங்களுக்கும் பிரச்சனை வந்தபோது இதை சட்ட ரீதியாக தீர்ப்பதற்கென்று முயற்சிகள் நடந்து காவிரி நடுவர் மன்றம் என்று ஒன்று அமைக்கப்பட்டு நடுவர் மன்றம் இந்த பிரச்சனையை அலசி ஆராய்ந்து ஒரு தீர்ப்பை சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அவங்க கணக்கிடுறாங்க ஒரு ஆண்டுக்கு எவ்வளவு டிஎம்சி தண்ணீர் காவிரியில வருது அப்படின்னு. அவங்க ஒரு கணக்கு பார்த்ததுல 740 டிஎம்சி தண்ணீர் வருது.
சராசரியா வருது.
740 டிஎம்சில அவங்க பங்கிடுறாங்க. அதாவது தண்ணீர் நன்றாக ஓடக்கூடிய நாட்களில் தமிழ்நாட்டிற்கு 419 டிஎம்சி தண்ணீர் கொடுக்கணும், கர்நாடகாவுக்கு 270 டிஎம்சி தண்ணீர் கொடுக்கணும், கேரளாவுக்கு 30 டிஎம்சி கொடுக்கணும், புதுவைக்கு 7 டிஎம்சி கொடுக்கணும் என்று பிரிக்கிறார்கள். அப்படின்னா விழுக்காடு படி பார்த்தா 58 விழுக்காடு தண்ணீரை தமிழ்நாட்டிற்கு தரணும், 37 விழுக்காடு தண்ணீரை கர்நாடகாவுக்கு தரணும், கேரளாவுக்கு 4 விழுக்காடு, புதுவைக்கு 1 விழுக்காடு, இப்படித்தான் பங்கிடணும்.
கர்நாடகாவை சொற்பம்
இது தண்ணீர் இருந்தால் இந்த பங்கீடு, தண்ணீர் குறைந்திருந்தாலும் இந்த விகிதப்படி தான் பங்கிடணும்.
இந்த விகிதத்தின்படியானதா.
இந்த உண்மையை மறைச்சிட்டு கர்நாடக மக்கள்கிட்ட பேச வேண்டிய தேவை அவங்களுக்கு ஏன் வருதுன்னா இதை அரசியலாக்குகிறார்கள். இப்ப தமிழ்நாட்டு மக்கள் இதை என்ன புரிஞ்சு வச்சிருக்கிறாங்கன்னா, ஈழ போராட்டத்தை எப்படி புரிஞ்சு வச்சிருக்காங்களோ அப்படித்தான் தமிழ்நாட்டுல பெரும்பாலான பேர்.
அரசியலாக்குறாங்க.
அங்க போய் நாடு கேட்டா எப்படி கொடுப்பான், இங்க இருந்து அங்க பிழைக்க போன இடத்துல போய் நாடு கேட்டா எப்படி கொடுப்பான்னு எப்படி தவறான புரிதல் வைத்திருக்கிறார்களோ அது போல அவன் இடத்துல இருந்து தண்ணி கேட்டா இவன் எப்படி இங்க எப்படி கொடுப்பான் அப்படி என்பது போல இங்கே பேச்சு அடிபடுகிறது.
ம் ம்
அப்புறம் போராடக்கூடியவர்கள் விவசாயிகள், விவசாயி பிரச்சனை என்று ஒரு பார்வை இருக்கிறது.
ம்
அது விவசாயி பிரச்சனை அல்ல, அது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் பிரச்சனை.
ம்
அப்போ அதுல என்னன்னா, காவிரி என்பது சென்னை மாகாணத்தினுடைய ஒரு அங்கமாக இருந்தது. நீங்க சென்னை மாகாணத்துல 5 மொழி கூட்டங்கள் இருந்தார்கள். தமிழ், கன்னடம், மலையாளம், தெலுங்கு, துளு.
துளு,
இப்போ தமிழ் பேசக்கூடிய மக்களுக்கு மொழி வழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது தமிழ்நாடு பிரிஞ்சிருச்சு. கன்னடம் பேசக்கூடிய மக்களுக்கு கர்நாடகம் பிரிஞ்சிருச்சு. மலையாளம் பேசக்கூடிய மக்களுக்கு கேரளா, தெலுங்கு பேசக்கூடிய மக்களுக்கு ஆந்திரா, துளு பேசக்கூடிய மக்களுக்கும் ஒரு நாட்டை பிரிச்சு ஒரு மாநிலத்தை பிரிச்சு கொடுத்தாங்கல்ல, அந்த மாநிலம் எது?
தெலுங்கு பேசுறவங்களுக்கு ஆந்திரா.
குடகு மாநிலம். அந்த குடகு மாநிலத்தில் உற்பத்தியாகக்கூடிய ஒரு நீர் தான் காவிரி நீர். அதாவது சென்னை மாகாணத்தினுடைய அங்கமாக இருந்தது அந்த காவிரி. மொழிவழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது துளு மாநிலத்திற்கு கொடுக்கப்பட்ட அந்த அந்த பிரிவினையில் அங்க உள்ளதுதான் காவிரி. அந்த துளு மாநிலத்தை தமிழ்நாட்டோட சேர்த்துக்கணும்னு சொன்னார் பெரியார். அதை அன்னைக்கு இருந்தவங்க கேட்கல, கர்நாடகா சேர்த்துக்குச்சு. அப்ப கர்நாடகாவுக்கும் கூட அது பூர்வீகமான விஷயம் கிடையாது. அவர்கள் துளுவை சேர்த்து கொண்டதுனால் அவர்களுக்கு கிடைத்தது காவிரி. ஓடுறது இங்க. நடுவர் மன்ற தீர்ப்பு 58 விழுக்காடு நீர் தமிழ்நாடுக்கு சொந்தம்னு சொல்லியிருக்குது. இது எல்லாத்தையும் முற்றாக மறுத்துவிட்டு அந்த மக்கள்கிட்ட தவறான பரப்புரை செய்கிறார்கள்.
ஏன்னா இப்பொழுது ஒரு பிரச்சனை ஒண்ணு நடந்துட்டு இருக்கு.